பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் மனைவி அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா கெட்டப் போட போகிறாங்க. அப்புறம் என் கூட சாங் பண்ண போகிறாங்க. நான் ஆஸ் யூஸ்வல் தல தளபதி கெட்டப் போட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கிளம்பிட்டோம், வாங்க போவோம். அங்கே இன்னும் மதன்லாம் ஸ்பாட்டுக்கு போயிட்டே இருந்தார். வாங்க போவோம், போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். இந்த லெஃப்ட்டு தான் காட்டுது, வாங்க போவோம். தளபதி இது தண்ணீர் பந்தல் திறக்கிறாங்க நம்ம போகிற இடத்துல. ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா அங்கே பல்லாவரம் மீனம்பாக்கத்துலேருந்து ரொம்ப தூரம் உள்ள ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குது ட்ரஸ்ட்டு. இந்த லெஃப்ட்டு தான் காட்டுது. நம்ம ஆளுங்கெல்லாம் தான் இருக்காங்க. இந்த ட்ரெஸ் தான் பார்த்தீங்கன்னா நம்ம டிஆர் அண்ணன் எல்லோரும்.
மீனம்பாக்கத்து அண்ணனுக்கு வந்து அஞ்சலி செலுத்தி இன்னைக்கு நகல் லட்சத்தில் நம்ம தல தளபதி செந்தில் அண்ணன் ஃபேமிலியோட வந்திருக்காரு. அவரு
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பல்லாவரம் உள்ளே வந்திருக்கோம். நம்ம ஆண்டனி அண்ணன் அவரோட நினைவு மலரஞ்சலி வந்து நம்ம சுபாஷ் அண்ணன், அப்புறம் அவங்க நண்பர்கள் எல்லாருமே சிம்பு மதன்
மலரஞ்சலி, சுபாஷ், சிம்பு மதன், தினேஷ்.
வணக்கம் வணக்கம் மக்களே.
எல்லாம் சேர்ந்து அது வந்து உண்மையாக நடத்துகிறாங்க.
இன்னைக்கு எங்களுக்கு அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய லொல்லு சபா ஆண்டனினா அவரது நினைவஞ்சலி வந்து இன்னைக்கு நம்ம ஸ்ரீ பூர்ணா மகாமேரு ட்ரஸ்ட்டில் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. ஸோ இதுக்கு வந்து இந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து வழிகாட்டிய எங்களுடைய ராஜு சுபாஷ் அண்ணன் மற்றும் நண்பர்கள் மற்றும் தினேஷ் மாஸ்டர் சப்போர்ட் பண்ணார்.
கண்டிப்பாக
அவருக்கும் அவங்க டீமுக்கும் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஒரே விஷயம் தாங்க, காசு பணம்லாம் வேஸ்ட்டு, நட்பு மட்டும்தாங்க என்றைக்குமே பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு.
அந்த நட்புக்காக வந்து இன்னைக்கு அவ்வளோ நண்பர்கள்லாம் இணைஞ்சு
இன்றைக்கி கலை நிகழ்ச்சியும் பண்ணுறாரு, அன்னதானமும் பண்ணுறாங்க. உண்மையிலே அது பெரிய விஷயம்.
மலரஞ்சலி
அது மலர் அஞ்சலி பண்ணுறது.
இன்னும் நிறைய நகல்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ
அன்னதானம் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே அன்னதானம்.
ம்
இவங்களுக்கு மட்டும் இல்லாமல், உள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல், யார் ஒன்றாலும் வந்து 9 to 2 யார் வேணாலும் சாப்பிடலாம் டெய்லி.
ஓ ஓ ஓ சூப்பர்.
அந்த மாதிரி இடம் இது.
நல்ல ஒரு இடம் இது ட்ரஸ்ட்டு. இது எங்கன்றது நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன்.
கண்டிப்பாக மக்களே ரொம்ப நன்றி. தல தளபதி செந்தில் குடும்பத்தோடு வந்திருக்காரு, அவருக்கு பெரிய நன்றி. டிஆர் சுரேஷ் பாபு அண்ணா நன்றி.
அது ஒரு மிக்க மகிழ்ச்சி. பிஸியான ஷெடியூலில் வந்திருக்கிறாரு, பெரிய விஷயம். ஆ ஆ ஆ ஆ அப்படிலாம் இல்லை.
அண்ணா நீங்கள் உங்களோட சேவைக்கு இதெல்லாம் வந்து கம்மி தானா?
கண்டிப்பாக
நீங்கள் மதன், அப்புறம் உங்கள் நண்பர்கள் தினேஷ் மாஸ்டர், அப்புறம் டிஆர் அண்ணா.
நேற்று தான் சொன்னோம், சொன்ன உடனே பேனர் அடிச்சு போட்டு விட்டாரு master Dinesh master team.
ஆக்சுவலாக இந்த இடத்த ரெஃபர் பண்ணது Dinesh Master தான்.
Okay okay super.
அவர் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஜங்ஷன் பாக்ஸை போட்டு அப்படி வச்சிருந்தா
ஏன்னா இப்போ அவங்க சாப்பிட்டு சாப்பிட போகிறாங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டனி அண்ணன் அவருக்கு வந்து இன்றைக்கி மலர் அஞ்சலி மற்றும் அன்னதானம் கலை நிகழ்ச்சி.
நம்ம இது முடிச்சோன்னா நம்மளை போட சொல்லிட்டாங்க, சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க.
அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறோம். நம்ம சுபாஷ் அண்ணன், நம்ம சிம்பு மதன், அவர் ஃப்ரெண்டு எல்லாருமே பண்ணுறாங்க அந்த ட்ரஸ்ட்டில். இது எங்கன்னா பல்லாவரம் உள்ள ஸ்ரீநகரம் பார்த்தீங்கன்னா பூர்ணமேரு ட்ரஸ்ட்டு. நல்லா ஃபுல்லாக முதியோர்கள் இருக்காங்க, வயசானவங்கலேருந்து நல்லா இருக்காங்க. ஆனால் கோயில் மாதிரி இருக்குது ட்ரஸ்ட்டு, கோயில் தான்.
உண்மையிலே வந்து ட்ரஸ்ட் வந்து கோயில் தான். உள்ளே கோயில் இருக்குது. தினேஷ் மாஸ்டர் பல்லாவரத்தில் நிறைய ஈவெண்ட், பெரிய பெரிய ஈவெண்ட்லாம் பண்ணுறாரு. நிறைய பேரை வளர்த்து விட்ருக்காரு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம். ட்ரஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருக்குது. கோயில் கோயில் தான் ஃபுல்லாக. இது மட்டும் இல்லாமல் ஆப்போசிட்லேயும் இருக்குது அவங்க தங்குறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோயில் தான். கோயில், அப்புறம் சாப்பிட்ற இடம் இருக்குது. கலை நிகழ்ச்சியெலாம் இங்கே பண்ணலாம். இங்கே வந்து தங்கியிருக்காங்க எல்லோரும், முதியோரெல்லாம், பெரியவங்க, அப்பா அம்மா மாதிரி இருக்கவங்க எல்லாருமே இங்கே தங்கியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ட்ரஸ்ட்டு. அதுமாரி ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி தான். ஒரு நாள் ஃபுல்லாகவே 5000 ரூபாய். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு 5000 ரூபாய். நம்ம இங்கே கட்டிட்டோம்னா 3 வேளை சாப்பாடு போட்டுருவாங்க. உண்மையில் இது வந்து எல்லாம் தங்கியிருக்காங்க அவங்க. வாங்க இது பார்க்கலாம். இங்கே தான் நாங்கள் மேக்கப் போட போகிறோம். மேக்கப் போட்டு இங்கே வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். பெர்ஃபார்ம் பண்ணி அவங்கள மகிழ்விக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் தான் இங்கே தான் வந்து நம்ம அப்பா அம்மாங்க எல்லாமே தங்குறாங்க. ஆனால் உள்ள அப்படியே கோயில் தான். இங்கேயும் கோயில், இங்கேயும் கோயில், ஆப்போசிட்லேயும் உள்ள சூப்பராக இருந்தாங்க சாமிலாம். அது மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸில் சாமி எடுத்துகிட்டு உள்ளே பார்க்கும்போது நம்ம நடராஜர் இருக்கார். நடராஜரையும் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் சாமி இருந்தாங்க, அவங்களையும் பார்த்தேன், சந்தோஷமாக இருந்தது. அவருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யார் வேணால் சாப்பிட்லாம். அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, யார் வேணால் வந்து சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா என்னோடய மனைவி அம்மு அவர்கள் மேக்கப் போட்டுட்ருக்காங்க. நான் வந்து அவங்கக்கிட்ட விசாரிக்கலான்னு வந்தேன், என்ன இது சாப்பாடு போட்டுட்ருக்கீங்க இங்கே அப்படின்ட்டு. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இங்கே வந்து காலையில் 9 மணிலேருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் யார் வேணாலும் வந்து இங்கே சாப்பிடலாம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமிக்கெலாம் 3 வேளையும் சாப்பாடு போடுவாங்க. நைட்டு 2 மணி அவர் சொல்கிறாரு, இப்போ சித்ரா பௌர்ணமிக்கு நைட்டு 2 மணி, காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 2 மணி வரைக்கும் கூட சாப்பாடு போடுவாங்க. 3 நாளும் தொடர்ந்து போடுவாங்களாம் சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
பார்த்தீங்கன்னா நானும் சாப்பிட உக்காந்துட்டேன். சாப்பாடு வச்சாங்க. அப்புறம் கூட்டு பொரியல், எல்லா காயும் கலந்த கூட்டு, அப்புறம் ஜாங்கிரி எல்லாம் வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காலையிலேயே ஒரு நல்ல ஒரு உணவு, எல்லா காயும் போட்டு சாம்பார், அருமையான சாம்பார் அது. அதை ஊற்றி போட்டாங்க, சாப்பிட்டேன், பிசைஞ்சு செம்மையாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிடல நான், அதனால் சாப்பிட உக்காந்துட்டேன். சாப்பிட்டேன், உண்மையிலே வேறு லெவலில் இருந்தது. சாம்பாரும் சரி, அப்புறம் கூட்டு பொரியல், அப்புறம் ஜாங்கிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. உண்மையிலே சூப்பர். உண்மையிலே காலையில் 9 மணிலேருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் யார் வேணாலும் வந்து சாப்பிட்லாமா. இங்கே இருக்க முதியோர்கள் இல்லாமல் எல்லாருமே சாப்பிட்லான்னாங்க. ரொம்ப ஒரு அருமையான இடம் இது. நம்ம கோயிலுக்கு போனால் நம்மளுக்கு வந்து மனசு நிறையும். இங்கே நம்ம வந்தோன்னா வயிறும் நிறையும், மனசும் நிறையும். அந்தளவுக்கு ஒரு அருமையான இடம். நீங்களும் இந்த இடத்துக்கு வாங்க, சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம பவர் பிரகாஷ் நண்பா வந்திருக்காரு.
வணக்கம், நன்றி.
எப்படி இருக்கீங்க நண்பா?
நல்லா இருக்கேன் நண்பா. எப்போ வந்தீங்க?
நல்லா இருக்கீங்களா?
சீக்கிரமா வந்துட்டீங்க போல தெரியுது.
ஆமாம், வந்துட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா டொனேட் பண்ணுறவங்க மட்டும் இல்லாமல் நம்ம யார் வேணால் சாப்பிட்லாமா.
நம்ம ஓ ஆமாம், இப்போ தான் பார்த்தேன். நம்ம நண்பர் கூட ராஜி சாப்பிட்டாரா?
இப்போ நான் சாப்பிட்டேன்.
அப்படியா?
ராஜி வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
அதான் என்ன நண்பா ப்ரோக்ராம்.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
வணக்கம் நானா.
நல்லா இருக்கீங்களா?
சாப்பாடு இங்க 2 மணி வரைக்கும் போடுறாங்க ப்ரோ.
யார் வேணால் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சாப்பாடு
வந்தா நல்லா உண்மையா
நானும் சாப்பிட்ருப்பேன்.
சூப்பராக இருந்ததுண்ணே.
ஆமாம்.
யார் வேணால் சாப்பிட்டுக்கலாமா. உண்மையில் யார் வேணால் சாப்பிட்டுக்கலாம் உண்மையில்.
கூட்டு, பொரியல், ரசம், மோர், அது என்னது சாம்பார், மோர்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து அமாவாசைன்றதால ஒரு ஜாங்கிரி வேறு, ஸ்வீட் வேறு வச்சு பண்ணுறாங்க.
ம். ஓ சூப்பர் சூப்பர். ஸ்வீட்டா இன்னைக்கு?
உண்மையில் நல்லா இருக்கு. வாங்க நம்ம சாப்பிட்லாம். நான் சாப்பிட்டேன்.
பரவாயில்ல நண்பா. நான் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு நம்ம அண்ணனோட நினைவு நாள் ஃபங்க்ஷன் முன்னிட்டு நம்ம பல்லாவரத்துலேருந்தே ஜூஸு இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், ஆ ஆமாம்,
அங்கங்கே நம்ம ரசிகர்லாம் மோர் இது அந்த ஜர்பீஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு இடத்துல நானும் சாப்பிட்டு வந்தேன்.
பரவாயில்லையே.
அதனால டிராஃபிக் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி,
ஆனால் வர வழியே சாப்பிட்டனால கொஞ்சம் அண்ணனோட ரசிகர்லாம் அங்கேயே கொடுத்தாங்க பல்லாவரத்தில்.
ஓ சூப்பர் சூப்பர்.
அதனால கொஞ்சம் நல்லா இருந்தது. அதான் வரது லேட் ஆயிடுச்சு. நம்ம முடிச்சுட்டு பார்ப்போம்.
வாங்க நம்ம ரெடியாகி நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணுவோம்.
கெட்டப்ப போட்டுருங்க.
வாங்க
நன்றி மக்களே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்ருக்கோம். நம்ம அந்தோனி அண்ணன், அப்புறம் வடிவேல் சேகர் அண்ணன், அப்புறம் நம்ம ஸ்ரீபால் நண்பன் எல்லாம் வந்துட்டா போல் ரெடி ஆகிட்ருக்கோம். அந்தோனி அண்ணன் ரெடி ஆகிட்ருக்காரு. அப்புறம் மனைவி அம்மும் ரெடி ஆகிட்டாங்க. அருண் நண்பா, நம்ம சிவாஜி அந்தோனி அண்ணன் மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டார் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. அப்புறம் என் ஒய்ஃப் அம்மு ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் வடிவேல் சேகர் அண்ணன் மேக்கப் போட்டுட்ருக்காரு. அப்புறம் புஷ்பா நம்ம கேஜிஎஃப்.
சிவாஜி ஆண்டனி மாஸ்டர் அவர்களுக்கு ஆனா ஒரு சிறப்பான பாடல் இதோ உங்களுக்காக.
இந்த சாங் போட்டுருந்தேன். இல்லை, நான் ஒரு ஸ்பாட் பாட்டு நீங்களும் கூட சேர்ந்து பல ட்ரஸ்ட்ல வந்து நிகழ்ச்சி கொடுத்தது எங்க லொள்ளு சபா ஆண்டனி அண்ணா அவருக்கும் மற்றும் அருமை அண்ணன் லொள்ளு சபா பழனி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் எங்கள் ராஜ சுபாஷ் அண்ணன்.
தெரியுது. நம்ம அருண் நண்பன் ஹேலோ மேன் கெட்டப்பில் இருக்கா போல. சூப்பர் சூப்பர் நண்பா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என் மனைவி அம்மு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா கெட்டப் ரெடி ஆகிட்டாங்க. நான் வந்து தளபதி கெட்டப்பு, முன்னாள் சிஎம் வருங்கால சிஎம் கெட்டப். யாரும் திட்டாதீங்க, ஓகேவா?
சிறந்த ஒரு விஷயம். அற்புதமா இருக்கக்கூடிய அவங்க நண்பர்களுக்கும் அருமை அண்ணர்களுக்கும் ரகல் நட்சத்திரங்களுக்கும் வெரைட்டி கலைஞர்களுக்கும் நடன நட்சத்திரங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதோட கை தட்டுறீங்களே, அடாராரா அன்பு உள்ளங்களே, என்னுடைய பாசமிகு தாய்மார்களே, பண்புள்ள அப்பாக்களே, அம்மாக்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அனைவரும் என்று போல என்றும் பல்லாண்டு காலம் சந்தோஷமா வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன். நன்றி. வணக்கங்களா? இது அன்புதான் நிரந்தரம். வரட்டுங்களா? நன்றி. அன்புள்ளாருக்கெல்லாம் தமக்குரிய. Thank you master Raj அவர்கள் நன்றி. இது உங்களுக்காக master Raj, master power Prakash இணைந்து அற்புதமான நடனம் அண்ணனுக்காக, அண்ணனை வாழ்த்தி.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சலீம் அண்ணன், சலீம் அண்ணா எப்படி இருக்கீங்க?
எங்க அண்ணன்.
நல்லா இருக்கீங்களா?
எங்க அண்ணன்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி இன்றைக்கி வந்து சிறப்பாக போச்சு.
என் தங்கச்சி
நம்ம வடிவேல் சேகரன் உட்காந்துருக்காரு, நம்ம சிங்கம்
ராஜு பாய் உட்காந்துக்கிறாரு.
ராஜு பாய்.
சூர்யாராஜ் உட்காந்துருக்காரு,
ராஜு பாய், ராஜு பாய்.
டிஆர் அண்ணன் கிளம்பிட்டாரு, அந்தோனி அண்ணன் கிளம்பிட்டாரு, நம்ம ஸ்ரீபாலு அருணும் கிளம்பிட்டாங்க.
ஆமா அண்ணன் நான் ஃபர்ஸ்டே கிளம்பிட்டாரு.
அந்த மாதிரி இங்கே வந்து இருந்த பெரியவங்க எல்லாருமே, இந்த ட்ரெஸ்ஸில் பெரியவங்க வந்து எல்லாருமே வந்து இன்றைக்கி ரொம்ப ஹாப்பி. அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இத்தனை வருஷத்தில் இந்த மாதிரி கலை நிகழ்ச்சி வந்து இந்த இடத்துல யாரும் பண்ணது இல்லையா, ஃபஸ்ட்டு நம்ம பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதை பார்த்துட்டு அவங்க ரொம்ப கவலையெல்லாம் இல்லாமல் அழகாக சந்தோஷமாக இருந்தோம்னு சொல்லிட்டு போனாங்க.
இதெல்லாம் தூக்கிட்டாங்க அவங்க எல்லாம் சேர்ந்து.
அந்த பெரியவங்களாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
நான் பண்ணது வேற, அழுத்துட்டாங்க வேற.
நம்ம கலைஞர் எல்லாருமே சூப்பராக பண்ணோன்னு சொன்னாங்க. நம்ம கலைஞர் எல்லாருமே சூப்பராக பண்ணோன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு நிகழ்ச்சி வந்து ராஜா அண்ணன் மலைமன்றம் அங்கே கிளம்பிட்டோம். அது வேறு ஒரு வீடியோவில் போடுறேன். Love you all.